பல பேருக்கு யாழ்ப்பாணம் தெரியும், இலங்கையில இருக்கிற யாழ்ப்பாணம் வந்து தெரியும். அப்ப குட்டி யாழ்ப்பாணம் தெரியுமா அப்படின்னுக்குள்ள சில பேருக்கு அந்த குட்டி யாழ்ப்பாணம் தெரியாது. சரி, குட்டி யாழ்ப்பாணத்திலிருந்து Bigg Boss Tamil Season 9க்கு இவங்க வாராங்க. அப்ப இதை பற்றி தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இந்த வாரம் ஆரம்பித்ததுல இருந்து இவங்களுடைய பேச்சு தான். அதாவது குட்டி யாழ்ப்பாணம் ஃபுல்லா, இலங்கை யாழ்ப்பாணம் ஃபுல்லா, தமிழ்நாடு ஃபுல்லா, மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு அவங்களுக்கான அந்த ஒரு கூட்டம் வேற லெவல்ல அவங்கள தேடுது. சரி, அவங்க ஒரு வெளிநாட்டு போட்டியாளர் இந்த Bigg Boss Tamil Season 9ல. சரி, அவங்க பற்றிய விவரங்கள் சில பேர் கேட்டாங்க. குட்டி யாழ்ப்பாணம் ஒரு வெப்சைட்ல போட்டிருந்தது, குட்டி யாழ்ப்பாணத்திலிருந்து இவங்க வர்றாங்க அப்படின்னு. அப்ப ஒரு சகோதரி வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டு, திருச்சியில இருக்கிறவங்க அவங்க கேட்டாங்க, ப்ரோ இது குட்டி யாழ்ப்பாணம் அப்படின்னு போட்டிருக்கு என்ன அப்படின்னு. சரி, அப்ப அப்படி நிறைய சகோதரங்கள் இருப்பாங்கல்ல. சரி, அவங்களுக்கு ஒரு விவரமான ஒரு வீடியோ. அடுத்தது வந்து வேறு சில நாடுகள், மலேசியா, இலங்கை, அங்கே இருந்து வருகின்ற போட்டியாளர்கள் தொடர்பான விவரம். அடுத்தது இந்த Bigg Boss Season 9ல இருக்கிற இன்னொரு புதிய புதிய விடயம் தொடர்பான ஒரு அப்டேட். சரிங்களா? இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Bigg Boss Tamil Season 9 தொடர்பான அப்டேட்ஸ் தொடர்ந்து இந்த Danni's talk சேனல்லையும் சரி, டனிஸ் வியூ என்னுடைய முதலாவது சேனல் அதுலையும் சரி, டனிஸ் வாய்ஸ்லையும் சரி, 3 சேனல்லையுமே தொடர்ந்து வரும். 3 சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவு தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் உங்களுக்கு பேக் டு பேக் அப்டேட் வந்து வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம், இந்த Bigg Boss Season 9ல போட்டியாளர்கள் லிஸ்ட்டை தாண்டி பல மக்களால் தேடப்படுற லிஸ்ட் வந்து வெளிநாட்டு போட்டியாளர்கள். அது ஒரு தனி ஒரு என்ன சொல்றீங்க, அந்த ஷோவை எங்கேயோ கொண்டு போகும். ஃபாரின் கான்டெஸ்டன்ட் வந்தாலே அந்த ஷோ ஹிட்டு தான். சீசன் 3யா இருக்கட்டும், சீசன் 6ஆ இருக்கட்டும், சூப்பர் டூப்பர் ஹிட். அதுக்கு one of the main reason வந்து வெளிநாட்டு போட்டியாளர்கள். சீசன் 3ல லாஸ்லியா மேம் அவர்கள், தர்ஷன் அவர்கள், சீசன் 6ல ஜனனி குணசீலன் அவர்கள், நிவாஷினி அவர்கள், அப்புறம் I think Shivin Ganesan நினைக்கிறேன் அந்த சீசன். அவங்க மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை 3 நாடு. ஸோ அப்போ அப்படியே இருக்கக்குள்ளேயே அந்த சீசன் எங்கேயோ போயிட்டுது. ஸோ அப்போ இந்த சீசனும் கண்டிப்பாக வெளிநாட்டு போட்டியாளர்களை மக்கள் விரும்புகிறாங்க, தேடுறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் 3 நாடுகள் சீசன் 6 போல 3 நாடுகள் இருந்து வெளிநாட்டு போட்டியாளர்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்றதான் வந்திருக்கின்ற அப்டேட். அதில் ஒரு நாடு மலேசியா. நம்மளுடைய Bigg Boss season 3 title winner Mugen Rao அவருடைய நண்பர் ஆங்கர் ஆக்டர் இர்ஃபான் ஜாயினி அப்படின்றவங்க இந்த சீசன் வந்து வரப்போறாங்க அப்படின்றது தகவல். சரிங்களா? இவங்க வந்து சீசன் 4வே வருவாங்க, சீசன் 5 வருவாங்க அப்படின்னு அப்போ அந்த டைம்ல பல மீடியாக்கள்ல பேசப்பட்டது.
அவருடைய ஃபோட்டோவை போட்டு அவர் வர்றாரு அப்படின்ற மாதிரி. ஆனால் அந்த டைமில் அவருக்கு கிடைக்கல சான்ஸ் போல இருக்கு. ஸோ இப்போ வந்து அவர் வேற சில தமிழ் படங்களையும் நடிச்சிருக்காரு. அவர் நடித்த படங்கள் அடுத்த வருஷம் வர இருக்கு. ஸோ அப்போ பிக் பாஸ் போல ஒரு பெரியதொரு ஷோ, மக்களோட கனெக்ட் ஆக ஒரு பெரிய ஷோ எதுவுமே வந்து இல்லை. அப்போ பிக் பாஸ்ன்றது ஒரு வரப்பிரசாதம். அப்போ இந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு வெளியில இருந்து தகவல்கள் வருது. இர்ஃபான் சைனி ஃப்ரம் மலேசியா, சரிங்களா? பிக் பாஸ் சீசன் 9 கான்டெஸ்டன்ட்ல அவருடைய பேர் இப்போ வரைக்கும் இருக்கு. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இலங்கை போட்டியாளர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவங்க தான். அதுல 2 பேர் மக்களே. அதுல ஒருத்தங்க ஆண் ஆர்ஜே விஜே அப்படின்ற மாதிரி ஒரு இது ஒன்று, இன்னொன்று வந்து பெண் போட்டியாளர் அப்படின்ற மாதிரி. பட் இப்போ வரைக்கும் அவங்களுடைய பேர் கன்ஃபார்மா தெரியல. ஈவன் இர்ஃபான் சைனியோட பேர் நான் கன்ஃபார்மா சொல்றேன்ல. ஸோ இப்போ இன்னும் ஷோ ஆரம்பிக்க ஒரு 2 நாள் தான் இருக்கு, நாளைக்கு தெரிஞ்சிடும் ஈவினிங். பட் இப்போ வரைக்குமே வந்து அந்த குழப்பமா இருக்கு. ஆனா இப்ப நம்ம இந்த இதுல சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, இலங்கை போட்டியாளர்கள் ஒருவரோ இருவரோ எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதான். முதலாவது நாள் வந்து கிராண்ட் லான்ச்சில் 20 பேர் அல்லது 19 18 பேர் உள்ளுக்குள்ள போவாங்க அப்படின்றது. வைல்ட் கார்டு என்ட்ரியா 6-7 பேரை எதிர்பார்க்கலாம் அப்படின்றது தகவல். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்க ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்தாங்க அப்படின்னா, இலங்கை போட்டியாளர்கள் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்தாங்க அப்படின்னா வைல்ட் கார்டு என்ட்ரியில வருவாங்க. பட் மோஸ்ட்லி ஃபர்ஸ்ட் டே எதிர்பார்க்கலாம் அப்படின்றதான் என்னுடைய கணிப்பு, சரிங்களா? இது ரெண்டாவது நாடு இலங்கை. மூணாவது நாடு தான் ஹைலைட்டு. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக தமிழ்நாடு, இந்தியா, அதாவது சென்னை, தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா எல்லா சைட்லையும் இருந்து இவங்களை ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அதே நேரத்தில் இலங்கையிலையும் இவங்களுக்கு பயங்கரமான சப்போர்ட் இருக்கு. முக்கியமாக யாழ்ப்பாணம் பக்கம் இவங்களுக்கு பயங்கரமான சப்போர்ட் இருக்கு. யாழ்ப்பாண உறவுகளுக்கு இவங்களை தெரியும். அதை தாண்டி இவங்களை கொண்டாடுற கூட்டம் கனடால இருக்கு. அதுலயும் டொரண்டோ ஃபுல்லா இவங்களை நேசிக்கிற உறவுகள் இருக்காங்க. ஈவன் கனடால இருக்கிற உறவுகள்ல அந்த குட்டி யாழ்ப்பாணம் அப்படின்னுவாங்க. பொதுவா இலங்கையில யாழ்ப்பாணத்து பெரிய யாழ்ப்பாணம் அப்படின்னும், கனடால டொரண்டோவை குட்டி யாழ்ப்பாணம் அப்படின்னுவாங்க. ஏன் அப்படின்னா அங்கே இலங்கை தமிழர்கள், அதுல யாழ்ப்பாணத்துல பிறந்தவர்கள் அதிகமா வாழ்ற ஒரு பிரதேசம் தான் அந்த டொரண்டோ. அப்ப அதை வந்து குட்டி யாழ்ப்பாணம் அப்படின்னுவாங்க. அதை தாண்டி தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டில் பல பகுதிகளிலிருந்து அங்கே போன மக்கள், வேற நாடுகள்லேருந்து தமிழ் பேசுகிற மக்கள் எல்லாருமே சேர்ந்து இருக்கிற இடத்துக்கு தான் குட்டி யாழ்ப்பாணம் அப்படின்னுவாங்க. ஸோ அப்போ அந்த ஏரியா ஃபுல்லாகவே இவங்களுடைய பேரை பிக் பாஸ் சீசன் 9ல போட்டதுலேருந்து பயங்கர எதிர்பார்ப்பு. பல பேருக்கு மெசேஜஸ், எனக்கு பல மெசேஜஸ். ஸோ இவங்க வர்றாங்களா கன்ஃபார்மா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட். அதை தாண்டி இந்த டான்ஸ் லவ்வர்ஸ் இருப்பாங்கல்ல, டான்ஸ் ஆடுறதுக்கு அவங்க மத்தியில் இவங்க மேல ஒரு இவங்களுக்கான எதிர்பார்ப்பு அதிகம். ஏன்னா இவங்க she is a wonderful dancer, wonderful choreographer, wonderful content creator and she is a gamer. So அப்படி and she is a CEO, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்களை வந்து பல மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. Cynthia Vinolin இவங்க வந்து நம்ம Sandy Master அவர்களுடைய சிஸ்டர் இன் லோ, Sandy அண்ணா அவர்களுடைய மனைவியோட தங்கச்சி. ஸோ அப்போ இவங்களுக்கான எதிர்பார்ப்பு எனக்கு தெரிஞ்சு பல ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் அதிகமாக எதிர்பார்க்கப்படுகின்ற மக்களால் தேடப்படுகின்ற சீசன் 9 போட்டியாளர்கள்ல இவங்க தான் முதலிட மக்களே, சரிங்களா? ஏன் எனக்கு வெரி ஹாப்பி. ஏன்னா இவங்களை நான் பல சீசன் எதிர்பார்த்தேன் வருவாங்கன்னு. ஸோ இந்த சீசன் இவங்களுடைய பேர் வந்திருப்பது எனக்கு ஹாப்பி தான். அதில் எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்ச விடயம் என்னென்னா, கேமர்ஸ் எனக்கு பிடிக்கும். அதுவும் பிளே ஸ்டேஷன் அப்படியான கேமர்ஸ், பிரதீப் அண்ணா, கவின் அண்ணாக்கெல்லாம் அந்த கேம் அடிக்ட் வந்து இருக்கு. பொதுவாக கேமர்ஸ் வந்து அவங்க சிந்திக்கிற இது வந்து டிஃப்ரெண்டாக இருக்கு. இப்போ நார்மல் பீப்புளோட கம்பேர் பண்ணிக்குள்ள அந்த கேம் மீது லவ் இருக்கிறவங்க, கேம் பிளே பண்றவங்க, அவங்களுடைய இது வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும், யூனிக்காக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அதுக்கு உதாரணம் கவினண்ணா அவர்கள், அந்த சீசன் 3யோட வெற்றி மகன். பிரதீப் அண்ணனி அவர்கள் ஒரு 3 வாரத்திலேயே இவர் தான் வின்னர்ன்னு மக்கள் சொல்லிட்டாங்க. வின்னருக்கு இல்லாத கொண்டாட்டம் மக்கள் பட பிரதீப் அண்ணாங்க இருக்கு. முத்துக்குமரன் அவர்கள், அவர் ஒரு கேமர். ஸோ அப்ப அசீம் அண்ணா அவர்கள். ஸோ அப்போ அந்த ஒரு சீசன் வின் பண்ண நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த ஒரு கேமிங் ஹேபிட் இருக்கும். அப்போ அவங்களுக்கு அந்த ஆட்டத்தை எப்படி கொண்டு போகணும் ரியல்ல கூட அப்படி என்பது அவங்களுக்கு கைவந்த கலையாக இருக்கும். ஸோ இவங்க வந்து இன்னொரு கேமர் கூட, சரிங்களா? PSO நிறைய ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்கு வருகின்ற தகவல். ஸோ நம்ம PSO ஜென்ரேஷனில் அது வாங்கல, PS5 generation தான் நம்ம வாங்கியிருக்கோம். அப்போ எனக்கு ஒரு கேமர்ஸ் அப்படின்னாலே எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும், அது ஏதோ நம்மள இருந்து ஒருத்தங்க வர்ற மாதிரி. ஸோ அப்போ இவங்க இவ்வளவு ஒரு சகலகலா வெள்ளி, அப்போ இவங்களுக்கான எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருக்கு. நானும் பயங்கரமாக எதிர்பார்க்குறேன். இவங்க வரும் பட்சத்தில் கண்டிப்பாக she will be a top 5 or top 3, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இந்த ஃபாரின் போட்டியாளர்களை உங்களுடைய எதிர்பார்ப்பு யாருக்கு இருக்கு அப்படி என்பதை சொல்லுங்க. இலங்கை போட்டியாளர்களோட, அதாவது இப்போ இலங்கையிலேருந்து டிரெக்டாக வர்றவங்களுடைய பேர் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன், கிடைச்சிது அப்படின்னா ஷோ ஆரம்பிக்க முதல் சொல்கிறேன், சரிங்களா? இந்த வாட்டி பயங்கர சீக்கிரட்டாக வச்சிருக்காங்க மக்களே. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல 20 பேர் 24 பேர் அப்படின்னு, அவங்க சொல்கிற பேர்கள்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பாதி பேர் தான் வருவாங்க, சொன்னவங்க வருவாங்க, மீதி எல்லாமே சர்ப்ரைஸ் என்ட்ரி தான். அந்த அளவுக்கு பிக் பாஸ் டீம் வந்து இந்த வாட்டி பயங்கர சீக்ரெட்டா வச்சிருக்காங்க. அந்த ஒண்ணுமே புரியலைன்னு ஒரு ப்ரோமோ இருக்குல்ல, அதே மாதிரி தான் பொய் பொய்யான தகவலை எல்லாம் லீக் பண்ணி விடுறானுங்க. அப்பதான் குழம்புவாங்க ஒண்ணுமே புரியாம. ஏன்னா ஒருத்தன் ஒரு லிஸ்ட் சொல்லுவான், இன்னொருத்தன் இன்னொரு லிஸ்ட் சொல்லுவான். பயங்கரமா டீம் ஒர்க் பண்ணுது. ஆனா அது நல்லதுக்கு தான், நல்லா இருக்கு. நன்றி.